வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணையில் விற்பனைக்கு உள்ள பூனை மீசை மூலிகை செடி பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப் பண்ணை யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை விற்பனை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளுக்குடியிருப்பிலிருந்து செயல்படுகின்றது. உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை மூலம் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாற்றுப்பண்ணைகளை ஒருங்கிணைத்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான மரக்கன்றுகள், மூலிகை செடிகள், அழகு செடிகள், பூச்செடிகள், பழச்செடிகள் என்ற அனைத்தையுமே தமிழ்நாடு முழுவதும் அனுப்பி வைக்கின்றோம். உங்களுக்கு விருப்பமான கன்றுகளை பெற நீங்கள் வாங்க விரும்பும் கன்றுகளின் பெயர்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து எளிதாக பெற்றுக்கொள்ளவும். நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது பூனை மீசை மூலிகை செடி. இந்த மூலிகையோட பூக்கள் பூனை மீசை மாதிரியே இருப்பதால் இதை பூனை மீசை செடி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த பூனை மீசை மூலிகை சிறுநீரக பிரச்சனைக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. இப்போ பெரும்பாலான மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிட்னி கல் பிரச்சனையை இந்த பூனை மீசை மூலிகை செடியை பயன்படுத்தி எளிதாக கரைக்கலாம். குறிப்பாக ஒரு 100 ml அல்லது 200 ml தண்ணீரில் ஒரு 10-20 பூனை மீசை இலைகளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை கொஞ்சம் ஆறிய பிறகு ஒரு மிதமான சூட்டில் அந்த தேநீரை குடித்து வந்தோம் அப்படின்னா கிட்னி கல் எளிதாக கரையும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகப்படியான புரோட்டீன் சிறுநீரகம் வழியாக வெளியேறும். அப்படி வெளியேறுவதை நம்ம இந்த பூனை மீசை மூலிகையை தேநீராக பயன்படுத்தி குடிக்கும்போது தடுக்கலாம். சிறுநீர் பிரச்சனைக்கு சிறந்த மூலிகையாக இருக்கக்கூடியது இந்த பூனை மீசை செடி. இதை பற்றி நிறையா மருத்துவர்கள் நிறையா எழுதியிருக்காங்க. அவற்றையெல்லாம் படித்து நீங்கள் இந்த மூலிகையை சிறப்பாக பயன்படுத்தி உங்களுக்கான நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக எடுத்துக்கொள்ள முடியும். இந்த பூனை மீசை மூலிகை செடி பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட 1 கிலோ பையில் கிடைக்கும். இந்த கன்றுகள் கிட்டத்தட்ட ஒரு 1 அடி, 2 அடி, 3 அடி அந்த உயரத்தில் கிடைக்கும். இந்த பூனை மீசை மூலிகை செடி வேணும் அப்படின்னா நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம்.
தமிழ்நாடு முழுவதும் கன்றுகள் அனுப்பி வைக்கப்படும். நம்மக்கிட்ட மரக்கன்றுகள், மூலிகை செடிகள், அழகு செடிகள், பூச்செடிகள், பழச்செடிகள் அப்படின்னு அனைத்து வகையான மரக்கன்றுகளுமே கிடைக்கும். நீங்கள் வாங்க விரும்பக்கூடிய கன்றுகளோட பெயரை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி அதை எளிதாக ஆர்டர் கொடுத்து எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் அடுத்த காணொளி மூலமாக சந்திப்போம். கண்டிப்பாக நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது யூடியூப் பக்கத்தில் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய அனைத்து வகையான அரிய வகை மூலிகைகள், மரங்கள் என அனைத்தையுமே கண்டிப்பாக விற்பனைக்கு கொண்டு வருவோம். அந்த முயற்சிக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.